இன்னைக்கு நம்ம கண்டினியூவா ஒரு 2-3 வாரமா குடும்பத்தை குறித்து தான் நம்ம பேசணும். குடும்ப சமாதானத்திற்காக தான் நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது 3வது வாரம். இந்த வாரத்துல இதை முதல் ஜெப குறிப்பா நீங்க வைங்க. என்ன அப்படின்னா, என் குடும்பத்துல இருக்கிற நபர்களிடத்துல நான் பேசுவதற்கு எனக்கு கல்விமானின் நாவை தாரும். ஆமென். கல்விமானின், நான் அல்ல ஆண்டவரே, நான் அல்ல, நீங்க தான் என் கூட பேசணும். அதான் ஆண்டவர் சொல்லுவாரு, நீங்க என்னத்தை பேசுவோம் அப்படின்றத ஏற்கனவே நீங்க ப்ரிப்பரேஷன் ஆகிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க என்னத்தை பேச வேண்டும் என்கிறதை நீங்க போய் நில்லுங்க, நான் ஒன்னும் உங்களோட பேசுவேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். சில நேரத்துல நம்ம வந்து இந்த ப்ரிப்பரேஷன்ல தான் மண்டை குழம்பி போயிடுவோம் பாருங்களேன். ப்ரிப்பரேஷன் இருக்கு பாருங்களேன். நாளைக்கு அவன் இந்த மாதிரி கோர்ட்ல என்ன பேசலாம், பக்கத்துல அவன் சண்டை போட்டிருக்கிறான், அவனுக்கு என்ன பேசலாம்னு நைட்டு இல்லை மேனேஜர்கிட்ட என்ன, இந்த குழப்பம் இருக்கு. இன்னொருத்தட்ட என்ன பேசலான்ற அந்த குழப்பம் ப்ரிப்பரேஷன் இருக்கு பாருங்களேன். இப்படி பேசலாமா, இப்படி பேசலாமா, இப்படி பேசலாமா, இப்படி பேசினா இப்படி நடக்குமா அப்படின்னு அதுலயே பைத்தியமாயிரும் நம்ம நிறைய பேர். இல்லை இல்லை, சில விஷயங்களை வந்து நம்ம ப்ரிப்பரேஷனே என்ன பண்ணிடக்கூடாது சொல்லுங்களேன். நம்ம சில சில பதில் சொல்றது அந்தந்த நேரத்துக்கு என்ன பேசணுன்றத கர்த்தரே நமக்காக கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஸோ எல்லாரும் ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, என் குடும்பத்துல எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியா பேசணும் ஆண்டவரே. ஆமென். அதற்கு எனக்கு என்ன தாங்க அப்படின்னா கல்விமானின் நாவை எனக்கு தாரும். ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஒரு வாலிப தம்பி கார் வாங்கினான். அப்போ அந்த காரை வாங்கிட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஜெபம் பண்ணி அவங்க அப்பாவை பார்த்தேன். அவங்க அப்பாவை பார்த்து, என்ன ஐயா உங்கள் பையன் காரெல்லாம் வாங்கிட்டான் அப்படின்னு சொன்னேன். காரெல்லாம் வாங்கிட்டான், ரொம்ப சந்தோஷம், ஆண்டவர் அவனை ஆசீர்வச்சிருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சந்தோஷமாக தான் சொன்னார். அவங்க அம்மாவை ஏற்றிட்டு போனா இன்னும் என்ன ஏற்றிட்டு போல, அவங்க அம்மாவை ஏற்றிட்டு போனா இன்னும் என்ன. அப்போ அந்த அப்பாவுடைய மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா, தன்னுடைய பையன் கார் வாங்கின உடனே அவங்க அப்பாவை கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சு உட்காருங்கப்பா அப்படின்னு கூட்டிட்டு போகணும்னு அவருடைய மனசுக்குள்ள இருந்திருக்கு பாரு. ஆனா இதே பையனை தப்புன்னு சொல்ல அவன் அப்பாவை ஏத்த வேணான்னு நினைக்கல, அப்பாவை அப்படி கூட்டு அவன் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல, சரி ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கணும் போயிட்டு அப்படின்னு நினைக்கிறான். அப்போ சிலருடைய மனதுக்குள்ளே இருக்கிறது நமக்கு தெரியாது. ஆனா பேசக்கூடிய ஞானத்தை தேவனே உங்களுக்கு தருவார். இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுடைய கணவனிடத்துல எப்படி பேசணுன்ற ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்க மனைவியிடத்துல எப்படி பேசணுன்ற ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த சமுதாயத்துல எப்படி பேசணுன்ற ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க மேனேஜர்கிட்ட என்ன பேசணுன்ற ஞானத்தை தேவனே அந்த கல்விமானின் நாவை நமக்கு கட்டளையிடுவார். ராஜாக்களுக்கு முன்பாக என்ன பேசணுன்ற வார்த்தையை கர்த்தர் நமக்கு தருவார். ஆமென். எனக்கு ரொம்ப பிடிச்சது தானியேல். தானியேல் வந்து சிங்க கெபிக்குள்ள போடுறாரு பாருங்க. சிங்க கெபிக்குள்ள போடுறாங்க. போட்ட உடனே இப்போ வந்து அடுத்த நாள் காலையில ராஜா வர்றாரு. ராஜா வந்து தானியேலே தானியேலே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பு வைக்கிறதுக்கு வல்லவரா இருந்தாரா அப்படின்னு கேட்கிறாரு. உள்ள நம்மளா இருந்தா என்ன பண்ணிடுவோம்? சைன் போட்டது யாரு? சைன் போட்டது ராஜா. ராஜாவுனுடைய சைன்னால தான் இவர் எங்க போயிருக்காரு? சிங்க கப்பிக்குள்ள போயிருக்கிறாரு. ஆ ஆ ஆ வந்துட்டீங்களா? ஒருவேளை மரியாதையை பேசணும்னா வந்துட்டீங்களா, சரி விடுங்க, வெளியே வந்துட்டு என்ன உள்ள போடணும்னு நினைச்சீங்க, ஏசப்பா என்ன காப்பாத்திட்டாரு. ஆனா தானியேல் உள்ளே இருந்து ஒரு சத்தம் வருது, ராஜாவே நீர் என்றும் வாழ்க, ராஜாவே நீர் என்றும். சரி, எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை பாருங்களேன். உடனே அந்த என்னன்னா அந்த இடத்துல அவனுக்கு இருந்த ஞானத்தை பாருங்க. என்னன்னா, நம்மளை தூக்கி சிங்க கபியில போயிட்டு போட்டாங்க, நம்மளை செத்து போயிட்டோன்னு ராஜா நம்மளை விடாம அவர் வந்து பார்த்துருக்கிறாரே, நம்ம உயிரோடு இருக்கிறோமான்னு கேட்கிறாரே, அப்படின்னா அவருக்கு நம்ம மேல எவ்வளவு பாசம். அந்த நேரத்தில் அவனுக்கு அந்த ஞானம் வருது பாருங்க. ராஜாவே நீர் என்றும் வாழ்க அப்படின்னு சொன்ன உடனே இப்ப ராஜா அந்த மனுஷனை பதவி உயர்வு கொடுத்து, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேலைக்கு இருந்தா சேர்த்து விடுப்பா, உன் நீதான்டா இனி வேலைக்கு யாராவது எடுக்கணும்னா உன்னை வச்சு எடுத்துடுறேன். அவனுக்கு அந்த பதவி உயர்வு வருது. அப்போ ராஜாவினிடத்துல எப்படி பேசணுன்ற அந்த ஞானம் இருந்ததுனால ஆண்டவர் அவனை கிருபையாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரிடத்துல கேட்கலாமா எல்லாருமே, ஆண்டவரே எனக்கு ஞானமுள்ள ஒரு இருதயம் எதுக்கு அப்படின்னு சொன்னா, எனக்கு அந்தந்த டைமுக்கு எப்படி பேசணுன்றது, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. இந்த வார்த்தை எல்லாரும் யூஸ் பண்ணுங்க, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. சொல்லுங்க பார்க்கலாம், சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. ஆமென். அப்படியே தொண்டை வரைக்கும் வரும். ஆனா என்ன பண்ணணும்னா, சில வார்த்தையை நம்ம என்ன பண்ணணும், ஏண்டா அப்படின்னு கேட்கறது வரும். ஆனா நீங்க முழுங்கி ஏங்க ஏங்க அப்படின்னு கேட்கணும். ஆமென். சில நேரத்தில் மாம்சம் உங்களுக்குள்ள அப்படிதான் அந்த பிரச்சனை வரும்போது ஏ அப்படின்னு கேட்க வரும்போது அப்படியே முழுங்கிட்டு ஏனுங்க சொல்லுங்க அப்படின்னு மாதிரி வரணும். இதுதான் என்னது, சமயத்திற்கு கேட்கல. ஆனா ஏண்டான்ற வார்த்தையை விட்டீங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு, சண்டை ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் சமாதானத்துக்கு வழியே இல்லை. அதனால என் ஜனங்கள் அறிவில்லாம சங்காரமாயிரவே கூடாது. கையை உயர்த்தி இதே வார்த்தையை சொல்ல போறோம். என்ன வார்த்தை? அந்த வார்த்தை சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாருமே, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் குடும்பத்துல சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை சொல்ல சொல்ல அந்த கிருபை உங்கள் மேல பெருகட்டும். ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஹல்லேலூயா. தகப்பனே சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை கேளுங்க அப்பாட்ட. அப்பா, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை பேசுவதற்கு எனக்கு கல்விமானின் நாவை தாரும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, என்னுடைய தலைவரிடத்துல என்ன பேசணும், நான் ஒர்க் எடுக்கிற இடத்துல என்ன பேசணும் ஆண்டவரே, என்னுடைய கஸ்டமர்ஸ் நான் என்ன பேசணும் ஆண்டவரே, எல்லாவற்றையும் எனக்கு சொல்லி தாரும் ஆண்டவரே. அப்பா, என்னுடைய மேனேஜர்கிட்ட நான் என்ன பேசணும் சொல்லி தாரும் ஆண்டவரே, சொல்லி தாரும் ஆண்டவரே. எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர், எங்களுக்கு சொல்லி தருகிறவர். ஹல்லேலூயா. எனக்கு கற்றுத்தாரும். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவரே, எங்களுக்கு நீர் கற்றுத் தருகிறவர் ஆண்டவரே. எங்க செல்லணும், என்ன பண்ணணும், என்ன பேசணும்னு நீங்க சொல்லி கொடுக்குறீங்களே. இப்போ நாங்க எல்லாரும் இந்த உபவாச ஜெபத்துல சேர்ந்து ஜெபிக்கிறோம். எங்க குடும்பத்தினுடைய சமாதானத்திற்கு நாங்கள் என்ன பேச வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். ஓ ஹல்லேலூயா.